இறைவா, என் தந்தையே, வணக்கம். உமக்கே என் வணக்கம் தந்தையே. என் செல்வங்களே, நம்பியிருங்கள். என் வணக்கம் உங்களை வந்து சேரும். <laughs> Thank you தாத்தா. அக்காவின் மகள் திருமணம் பெற்று கணவன் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கிறாள். தாய்மாமன் சொத்து ஒன்று இருக்கிறது. அந்த தாய்மாமன் சொல்லுகிறான் அக்காவின் மகளை பார்த்து, மாமாவின் சீர் உன் வீட்டை வந்து சேர்ந்திருக்கும் என்று சொல்லி அனுப்புகிறான். அப்படி இருக்கும்பொழுது கவலைப்பட வேண்டாம். நாம் யாரை நம்பி பிறந்தோம்? கொடுப்பவன் இருக்கிறான். ஒரு முடியளவும் குறையாமல் அது நம்மை வந்து சேரும். யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்களா போங்கோ. என் காலும் வெல்லும் வென்ற பின்னே வாங்களா வாங்கோ. நீங்கள் என்னை கவனிக்கவில்லை என்றால் கவனிக்க வேண்டியவன் இருக்கிறான், கவனித்து கொண்டிருக்கிறான். இப்படி தாய்மாமனுடைய சீர் அக்காள் மகள் வீட்டை வந்து சேர்கிறதோ, அதே போல் எனக்கு வர வேண்டிய வரவு ஆண்டவன் கொடுக்கிறான், கொடுப்பான். நம்பி இருங்களே என் செல்வங்களே, நம்பியிருங்கள். நம்பினோர் கெடுவதில்லை. எனக்கு கொடுப்பதற்கு நீ யார்? உன்னிடம் என்னடா இருக்கிறது? எனக்கு கொடுப்பவன் மேலே இருக்கிறான். அவன் கொடுப்பது என்னை வந்து சேரும். அதே போல் நீங்கள் அனைவரும் நம்பியிருங்கள். உடன்பிறப்புகளையும் மாற்றானையும் நம்பியிருக்காதீர்கள். கொடுக்கிற தெய்வம் கூரையை பிரித்து கொண்டு வந்து கொடுக்கும். மனதை தளர விடாதீர்கள். படைத்ததெல்லாம் படைத்தான். அவன் யாருக்காக படைத்தான்? ஒருத்தருக்காக படைத்தான். நம் எல்லோருக்கும் படைத்தான். படைத்தவன் கொடுத்து விட்டான். நம்பியிருங்கள். நமக்கு கிடைப்பது ஒரு ஒரு முடியளவும் யாராலும் தடுக்க முடியாது. எஸ், ஓகே செல்வங்களே, இறைவன் ஒருவன் இருக்கின்றான். நீ பிச்சை போட வேண்டிய அவசியமில்லை. கொடுப்பவன் இருக்கிறான், கொடுத்து கொண்டே இருக்கிறான். கவலைப்படாதே, கண்ணீர் சிந்தாதே, நான் உன்னை மறவேன் அப்படி என்று சொல்வதற்கு இறைவன் மறுபடியும் பிறந்திருக்கிறான். நாளை 24ஆம் தேதி கிறிஸ்மஸ். கொடுக்கிற தெய்வம் குழந்தையாக வந்து நமக்கு கொடுக்க போகிறார். கொடுத்து விட்டார், பிறந்து விட்டார். அதை நினைத்து தான் நாம் கொண்டாடுகிறோம். நாம் பிறக்கும் போதே நமக்கு சேர வேண்டிய அத்தனையும் வந்து சேர்ந்து விட்டது. எப்படி உடலோடு உடல் உறுப்புகள் நாம் பிறக்கும்போது அனைத்தும் உடலோடு பிறந்து விட்டது. கை கால்கள், ஐந்தறிவுகள் அனைத்தும் அதே போல்தான் பிறந்துவிட்டன. நாம் யாரையும் நம்பியிருக்க வேண்டியதில்லை. ஆண்டவன் இருக்கிறான். எஸ், நாளை பிறக்கப் போகிறார். Christmas, Christmas, happy Christmas, happy Christmas. Sad Christmas இல்லை, ஹாப்பி கிறிஸ்மஸ். இந்த காலத்திலே உங்களுக்கு ஒரு கஷ்ட நிலை வந்துவிட்டது என்று நினைத்து கொள்ளுங்கள். அதுவும் ஒரு நன்மைக்காகவே தான் இருக்கும். Happy Christmas. Happy Christmas. Merry Christmas. Merry Christmas. நமது தாய் மெரி கிறிஸ்மஸ்.